அனைவருக்கும் வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டியிருக்கக்கூடிய பொதுக்குழு, அது பொதுக்குழுவா இல்லை புதைக்குழுவா என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அவர்களுடைய சகாக்களுக்கும் தான் தெரியும். ஆனால் உண்மையிலேயே அந்த பொதுக்குழுவானது எதற்காக கூட்டப்பட்டது என்று மேலோட்டமாக பார்த்துமே ஆனால் தீர்மானம் எண் 16 அதை பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஏன்னா மற்ற தீர்மானங்கள்லாம் வந்து கடமைக்கு போட்டு ஒரு பொதுக்குழுவை கூட்ட வேண்டும் என்பதற்காக கூட்டியது. அந்த தீர்மானம் 16ல என்ன சொல்லியிருக்கிறாங்க? 2026 அதிமுகவினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் அப்படின்றத உறுதிப்படுத்தும் விதமாக அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு யாரெல்லாம் கூட்டணிக்கு வருவீங்களோ அவங்கள நாங்கள் வந்து கூட்டணியில் சேர்த்துக்கிடுவோம், ஆனால் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான், எங்களுடைய தலைமையில தான் கூட்டணி என்பது போல அவங்க அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, 2021 மெகா கூட்டணி அமைப்புன்னு சொன்னாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அதிலையும் தோல்வியை தான் சந்திச்சாரு. அதற்கு பின்பு 2024 ஒற்றை தலைமையாக என்னுடைய தலைமையில மிகப்பெரிய அளவுல மெகா கூட்டணியானது அமையும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 40க்கு 40 தொகுதியில் வெற்றி பெறும் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாரு. அதுலையும் தோல்வி தான் சந்திச்சிருக்கிறாரு. தற்பொழுது இந்த பொதுக்குழுவில் எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய RB Udhayakumar அவர்கள், KP Munusamy அவர்கள், CV Shanmugam அவர்கள், இவர்களை போன்றவங்க அப்புறம் வந்து என்ன சொல்றாங்க, கடைசி நேரத்தில் தான் வந்து கூட்டணி வந்து உறுதி செய்யப்படும். 2016 காலகட்டத்தில் எப்படி வந்து கூட்டணி வந்து உறுதி செய்யப்பட்டதோ, 2011 எப்படி கூட்டணி வந்து உறுதி செய்யப்பட்டதோ, அதே போல 2026 கடைசி நேரத்தில் அந்த கூட்டணியானது உறுதி செய்யப்படும், நம்மளுடைய பொதுச்செயலர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு கூட்டணி வந்து அமைச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எந்த நம்பிக்கையில் அவங்களா சொல்றாங்க? நம்ம இவங்ககிட்ட கேட்கக்கூடிய கேள்வி அதுதான். மாண்புமிகு அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது இந்த கூட்டணி பூரா உறுதி செய்யப்பட்டது அப்படின்னா, அம்மா அவர்களிடத்துல ஒரு ஈர்ப்பு இருந்தது, அம்மா அவர்களிடத்துல ஒரு ஆளுமை இருந்தது, அம்மா அவர்களுக்கு என்று தமிழக மக்களிடத்துல மிகப்பெரிய செல்வாக்கு இருந்தது. ஆகையினால அதை நம்பி எல்லாருமே கடைசி நேரத்தில் கூட கூட்டணி வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் நம்ம வெற்றி பெற்று விடலாம்னு சொல்லிட்டு வந்தாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜீரோவா இருக்கிறாரு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 7 நாடாளுமன்ற தொகுதியில் டெபாசிட் போயிருக்கு. அப்படி இருக்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை நம்பி யாரு கூட்டணிக்கு வருவாங்க? அதுதான் நம்ம கேள்வியாவே அங்கே முன்வைக்கிறோம். அதே போல மற்ற எல்லாருமே வந்து பேசினாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி கொடுத்ததை மனப்பாடம் பண்ணிட்டு அவர் தமிழ் மகன் ஹுசேன் அவர்கள் அவை தலைவராக இருந்தாலும் சரி, RB Udhayakumar அவர்களாக இருந்தாலும் சரி, KP Munusamy அவர்களாக இருந்தாலும் சரி, CV Shanmugam அவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட்டு ஒரே வரியை மாற்றி மாற்றி பேசினாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் தலைமை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு. அதுல ஒரு மாறுபட்ட கருத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு புரியும் வண்ணமாக முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்கள் பேசியிருந்தார். என்ன சொன்னார் வேலுமணி அவர்கள்? நாம் அனைவரும் ஒற்றுமையோடு செயல்பட்டோம் அப்படின்னா 2026 உறுதியாக அதிமுக வந்து ஆட்சி அமைக்கும்னு சொல்லி சொன்னார். அந்த ஒற்றுமையோடு என்கின்ற வார்த்தைக்குள்ள 1000 அர்த்தங்கள் இருக்கிறது. அது தொண்டர்கள் ஒற்றுமையோடு என்றாலும் பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்கள் ஒற்றுமையோடு என்றாலும் இரண்டு கருத்துக்களுமே ஒண்ணுதான். ஏன்னா தலைவர்களுக்கு பின்னாடி தான் தொண்டர்கள் இருப்பாங்க. இன்னைக்கு கழக ஒருங்கிணைப்பாளர் ஐயா திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவருக்கு பின்னாடி மிகப்பெரிய அளவுல தொண்டர் படை இருக்கிறது. அதே போல சின்னம்மா அவர்களுக்கு பின்னாடி தொண்டர் படை இருக்கிறாங்க. ஆனால் டிடிவி தினகரன் அவர்களுக்கு பின்னாடி தொண்டர் படை இருக்கிறாங்க. அப்ப நம்ம எல்லாரும் ஒன்று சேர்த்து ஒற்றுமையோடு பயணித்தால் 2026 ஆட்சி அமைக்கலாம் என்பதை SP Velumani அவர்கள் அந்த மேடையிலே வந்து சொன்னாங்க. அதற்கு முன்பும் ஒரு சில தகவல்கள் வந்து அதற்கு முன்னாடியும் கூட பேசப்பட்டது. இந்த பொதுக்குழுவானது ஆரம்பிப்பதற்கு முன்பாக KA Sengottaiyan அவர்கள், முன்னாள் அமைச்சர் அவர்கள், புரட்சித் தலைவர் அவர்களுடைய காலத்து அரசியல்வாதி, மாண்புமிகு அம்மா அவர்களுடைய அமைச்சரவையில இடம்பெற்ற ஒரு மூத்த உறுப்பினர். அவர் வந்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல வலியுறுத்தியதாகவும் சொல்லப்பட்டது. அவரை கடைசி வரைக்குமே அந்த பொதுக்குழுவுல பேசுவதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. எங்க பேசினாரு அப்படின்னா ஒருங்கிணைப்பை பத்தி பேசிடுவாரோன்னு சொல்லிட்டு அவருக்கு வாய்ப்பு தராம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுத்துட்டாங்க. இப்ப நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட என்ன கேட்கிறோம், சரி உங்களுடைய தலைமையை உறுதிப்படுத்திட்டீங்க, நீங்க தான் 2026 முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்துட்டீங்க, நீங்க வெற்றி பெற்று விடுவீங்களா? 2026 ஆட்சி அமைச்சிருவீங்களா? உங்களுக்கு வந்து மக்களிடத்துல செல்வாக்கு இருக்கா? உங்களுடைய செல்வாக்கு என்ன? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை பார்த்து நீங்க திருந்தல அப்படின்னா உங்களை என்ன என்று சொல்வது, யார் உங்களை திருத்துவது? 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக 19% வாக்கு எடுத்தது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 20% வாக்கு எடுத்துட்டோம், 1% கூட எடுத்துட்டோம்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். 2019 அதிமுக 22 தொகுதியில போட்டிட்டுச்சு அதிமுக நாடாளுமன்ற தொகுதியில. இன்னைக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏறக்குறைய 35 தொகுதிகள் வரைக்கும் அதிமுக போட்டிட்டு இருக்கு. இப்ப 15 தொகுதிகள் வந்து கூடுதலாக போட்டிட்டு 1% ஓட்டு கூட வாங்கிட்டோம்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாருன்னா யாரை ஏமாத்துறாரு? அவரவே ஏமாத்திக்கிறாரா? இல்ல அவருடன் பயணிக்கக்கூடிய நிர்வாகிகளை ஏமாத்துறாரா? இல்ல கூட்டணி கட்சி தலைவர்களை ஏமாத்துறாரா? இதெல்லாம் பார்த்து உங்களோட யாரு கூட்டணி வைப்பாங்க? திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கட்சிகள் பூரா வந்து கூட்டணி கட்சிகள் நம்ம கூட பிரிஞ்சு வந்துருவாங்கன்னு சொல்றாங்க. திருமாவளவன் கூட நேற்று முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. ஆதவ் அர்ஜுனா அவர்கள் பேசுவது அவருடைய சொந்த கருத்து, நாங்க திமுக கூட்டணியில தான் இருப்போம்னு சொல்லிட்டாரு. இதற்கு மேல வேற என்ன சொல்லுவாங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக விடாம நான் தான் தலைமைன்னு சொன்னாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் உருப்பட போவதில்லை, அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தையும் உருப்பட விட போவதில்லை. அங்க இருக்கக்கூடிய பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட கழக செயலாளர்கள், தொண்டருடைய பேரெழுச்சியோடு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அகற்றிவிட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கினா மட்டும்தான் 2026 அதிமுக ஆட்சி அமைக்க முடியும். நமக்கு இருக்கக்கூடிய கடைசி வாய்ப்பு, இறுதி வாய்ப்பு 2026 சட்டமன்ற தேர்தல். அதுலேயும் நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை நம்பி போய் ஏமாந்துட்டீங்க அப்படின்னா அதற்கு பின்பு அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் மீண்டும் வெற்றி பாதைக்கு திரும்புவது கடினமாகிவிடும். அதை யோசித்து செயல்பட்டு இருக்க வேண்டும். இந்த பொதுக்குழுவில் எடப்பாடி பழனிசாமி அவருடைய பணபலம் வென்றிருக்கிறது என்று தான் சொல்லணும். அவர் மீண்டும் அவருடைய தலைமையை உறுதிப்படுத்தியிருந்தாலும் இன்னும் இரட்டை இலை வழக்கானது இருக்கிறது. சிவில் சூட்டில் அதிமுகவினுடைய மூல வழக்கானது இன்னும் நிலுவையில் இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் தர்மம் வென்றே தீரும், தர்மம் தலை காக்கும். கழக ஒருங்கிணைப்பாளர் நடத்தக்கூடிய தர்ம யுத்தம் உறுதியாக வெற்றி பெற்று ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி 2026 கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்களுடைய தலைமையில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியை அமைக்கும். கழக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் முதலமைச்சராக அந்த அரியணையில் அமர்வார். நன்றி, வணக்கம்.